நம்ம ஹாஸ்டலில் கொண்டு விட்ருவோம். ஸ்கூல் வேறு 2 மாதம் லீவ் விட்டாங்க. 2 பேரும் சண்டை போடுவீங்க.
ஃபோன் எடுத்து உடச்சிருவேன்.
2 பேரும் சண்டை போடுவீங்க.
போட்டு நான் ஃபோன் எடுத்து ஜில்லி உடச்சி போட்டுருவேன்.
அண்ணனை ஹாஸ்டலில் விட்டுட்டா நீ நல்லா செல் பார்க்கலாம்ல லீவில். ஓகே?
அவன் உடச்சிருவேன்.
இல்லை, 2 பேரும் சண்டை போடுறீங்களே, 2 மாதம் லீவில் என்னால் இருக்கவே முடியாதுல்ல. ஏதாவது சொல்லுல, பேசு. பைக் வாங்கி தரேன் உனக்கு, சரியா? ஏதாவது சொல்லு, கோவப்படாத. அப்போ அண்ணன் ஹாஸ்டல் கூட வேணாமா சொல்லு. விட வேணாம் சொல்லு, வாயால் பேசு.
நான் ஹாஸ்டலுக்கு போறேன். நான் போக போறேன்.
ஹாஸ்டல் போறியா போல? அண்ணனை ஹாஸ்டல் கூட விட வேணாமா சொல்லு.
நான் போக போறேன். நான் படிச்சு பெரிய ஆள் ஆகணும்.
அப்போ நீ பார்த்துக்கிடுவியா அண்ணனை?
நான் படிச்சு பெரிய ஆள் ஆகணும்.
பார்த்துக்கிடுவியா?
நான் படிச்சு பெரிய ஆள் ஆகணும்.
அடியா, அண்ணனை பார்த்துக்கிடுவியா? அப்போனா நீ வாயை திறந்து பேசினதான் எனக்கு தெரியும், அழுதா தெரியாது. பார்த்துக்கிடுவியா அண்ணனை? 2 பேரும் சண்டை போட மாட்டீங்களா? வாயால் சொல்லு.
சரி சரி.
என்ன சரி? 2 பேரும் எப்படி இருப்பீங்க காலைல எழுந்தோடனே? ம், பேசு, அழாம பேசு. சண்டை போடாமல் இருப்பீங்களா? ஆ, வாய் திறந்து சொல்லு.
சரி.
என்ன சரி?
சரிம்மா.
என்னடா சரி?
சரிம்மா.
சண்டை போடாமல் இருப்பேம்மான்னு சொல்லு.
சரிம்மா.
அப்போ ஹாஸ்டலில் வந்து விட்டுற வேண்டியதுதான், வழி இல்லை.
தம்பி, நான் ஹாஸ்டலுக்கு போறேன்.
அப்போ சரி சரின்னு மட்டும் சொல்லுத.
தம்பி, நான் ஹாஸ்டலுக்கு போறேன். தம்பி,
சரி சரின்னு மட்டும் சொல்லு, தெளிவாக சொல்லு.
தம்பி, நான் ஹாஸ்டலுக்கு போக போறேன்.
சொல்லு, என்ன செய்வ காலைல எழுந்துச்சு? ஆ,
நான் போக போறேனே தம்பி, நான் போக போறேன். அப்ப என்ன பண்ணேன்?
அவன் என்னமோ சொல்லுதாம்ல, சொல்லுல. என்ன சொல்லு. ஹாஸ்டலில் சேர்த்து விட மாட்டேன். நீ எப்படி இருப்ப அப்படின்னா அண்ணனை சேர்த்து விடாமல் இருந்தா? நல்ல பிள்ளையா இருப்பியா? 2 பேரும் சண்டை போடாமல் இருப்பீங்களா? வாயை திறந்து நானும் அண்ணனும் சண்டை போட மாட்டேன்னு சொல்லு.
சரி, நான் ரெண்டு போட மாட்டேன்.
ஆ, அப்புறம் சொல்லு. நல்ல பிள்ளையா இருப்பீங்களா?